Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல தங்கமயிலுடைய அம்மாவை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது தங்கமயிலுடைய அம்மா பாக்கியத்துக்கு. எதுக்காக இந்த பொண்ணு இப்படி பேசுதுன்ட்டு உடனே என்ன பேசிட்டு இருக்க, நம்ம வீட்டில் சம்மந்தி எந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணுறேன்ட்டு கோமதி சொல்லுவோம். அம்மா நான் என்னம்மா இன்சல்ட் பண்ணேன், நான் சும்மா பேசுகிறேன், நான் பேசுகிறதே அப்படி தானே. அம் சம்மந்தி நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவள் அப்படி தான் பேசுறது, இல்லை இல்லை இருக்கட்டும்ன்றாங்க. அப்புறம் தங்கமயில் வந்து ரூம் கூட்டிகிட்டு வந்து, அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் அவங்க பேசிட்டு இருக்காங்க, சரி விடுடி, ஆனால் அவளுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கு. அம்மா அந்த குழலி அக்காவுக்கு மட்டும் லைட்டாக நம்மளோட விஷயம் தெரிய வந்துச்சுன்னு போதும், அவ்வளோதான், இதை பெரிய விஷயமா ஆக்கிடுவாங்க. அப்பப்போ வேற என்ன நிறைய வே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கம்மா, இந்த விஷயம் தெரிஞ்சால் இன்னும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. இங்கே பார், நம்மளோட உண்மை யாருக்குமே தெரியாது, நாமளா சொன்னாதான்றாங்க. அதை விட்டு மீனாவும் ராஜி சொன்னா, அம்மா அவங்கள சொல்ல மாட்டாங்கம்மா. ஏண்டி நான் தான் சொல்கிறேன் இல்லை, அவங்கள நம்பாதடி அதிகமான்ட்டு, நீ மலை போல் அவங்கள நம்பிட்டு இருக்க, என்னைக்கா இருந்தாலையும் அவங்க சொல்லணும்னு நினச்சாங்கன்னு சொல்லிடுவாங்க. சொன்னால் அப்புறம் உன் நிலமை என்ன தெரியுமாகும், வீட்டில் இருக்க மாட்டோம், உன் புருஷன் வீட்டில் யாருமே உன்னை மதிக்க மாட்டாங்க. இது தாண்டி உண்மை, இதுதான் என்னால் சொல்லவும் முடியும். இதை கேட்ட உடனே அப்படியே பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க தங்கமயில். அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.